குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம், இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு மேஷ ராசி நேயர்களே, இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம் இது நமக்கு பலமாக இருக்குமா பாக்கியமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆரம்பமே உங்களுக்கு ரொம்ப விசேஷமான முறையில் ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். லக்னத்திற்கு யோகாதிபதியாக வரக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போது லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போகும்போது வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு ஒரு அற்புதமான ஸ்தானத்தில் குரு பார்வையோடு அமருகிறார். அப்போது மேஷராசி என்பவர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். அதாவது இந்த இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். அதனால் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் திருமண அதாவது திருமணத்திற்காக பெண் பார்ப்பவர்களாக இருக்கும், திருமணத்திற்காக மாப்பிள்ளை பார்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த காலகட்டத்தில் அவர்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள் என்றால் திருமணம் மிக மிக எளிதாக சிறப்பாக நல்ல முறையில் நீங்கள் நினைத்ததை நடத்த முடியும் அளவுக்கு அற்புதமான ஒரு துணையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏன் மேஷ ராசிக்கு இவ்வளோ அற்புதத்தை கொடுக்குதுன்னா, மேஷ ராசிக்கு சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமர்கின்றார். எப்பயுமே சுக்கிரன்றவர் யார்? சுக்கிரவன். சுக்கிரன்றவர் இந்த குடும்பம், சந்தோஷம், பாக்கியம், பலம் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுப்பவர் தான் சுக்கிரன். சந்தோஷம், நம்ம ரொம்ப சிரிப்பாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குதுன்னும் போது ஒருத்தர் சொல்லும்போது கூட பண்ணான், அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குதுடா, அதான் அவன் அப்படி இருக்கிறான் அப்படின்வாங்க. நல்ல வசதி வாய்ப்புகளோட கார், பங்களா, ஏசி இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழலை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை யார் கொடுப்பார்கள் என்றால் சுக்கிர பகவான் நமக்கு கொடுப்பார். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது குரு பகவான் நமக்கு நன்மையை தான் தருவார். மிக மிக அற்புதத்தை, அற்புதமான பலனை, திருமண பாக்கியத்தை, வேண்டுபவர்களுக்கு வேண்டிய பொருள்களை கொடுப்பதும் நினைத்ததை நினைத்த இடத்தில் தருவதுமாக வல்லமை பெற்றவராக குரு பகவான் அந்த இடத்தில் உங்களுக்கு பாக்கியத்தில் அமர்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் குரு பகவான் வருமான ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எனக்கு வருமானம் வரணும், நான் தொழில் அமைக்கணுமா? கண்டிப்பாக தாராளமாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு தொழில் பாக்கியங்கள் பலத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போது ஒரு புது தொழில், ஒரு புது முயற்சி நீங்கள் செய்தீர்கள் ஆனால் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது.
தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பலமாக இருக்கிறது. தைரிய வீரிய உங்களுக்கு குரு பகவான் யாரை பார்க்குறார் அப்படின்னும் போது குரு பகவான் ஐந்தாம் அதிபதியை பார்க்கிறார். அதாவது லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சந்திரனுக்கு ஆறாம் வீடாகிய அதாவது புதனுடைய வீடு கன்னியை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு கடன் மூலியமாக யோகத்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. லக்னத்துக்கு லாபத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் பத்தாம் அதிபதி, சனி பகவான் லாபத்தில் இருக்கிறார். அதனால் லாபஸ்தானமும் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட இருக்கிறது. ஆறாம் இடத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான். அதனால் சுபவிரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்னா உச்சத்தில் இருக்கிறார். அற்புதமான விஷயம் இந்த இடத்துல தான். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அதனால் நம்ம கலத்தரத்தின் மூலியமாக நண்பர்களின் மூலமாக ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். ஆதாயம் மட்டுமல்ல, அவர்கள் மூலியமாக நமக்கு சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய மாதம். சுப விரயம் நெகை, வீட்டுக்காக நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், மனைவி பேர்லையோ கணவன் பேர்லையோ இடம் வாங்குவதற்காகவும் நிலம் வாங்குவதற்காகவும் மனை வாங்குவதற்காகவும் வீடு கட்டுவதற்காகவும் ஒரு சிற்ப, அதாவது நம்மளுடைய சேவிங்ஸை நாம் இதில் செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த காலகட்டம். அதனால் மேஷராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தை ரொம்ப ரொம்ப பயன்படுத்தணும். என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் பயத்தில் படபடப்பில் விட்டுருவாங்க. எதுக்காக நம்ம படபடப்பு சொல்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்கிறாருன்னு பாருங்கள். செவ்வாய் இந்த இடத்துல ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் ராகு சேர்க்கை ஏற்படும். அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை உங்களுக்கு பலத்தை கொடுக்குமா அப்படின்னும் போது ஒரு விதமான பதட்டம், படபடப்பு, ஒரு விதமான ஒரு பயம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் நமக்கு வரக்கூடிய விஷயங்களை பயப்படாமல் செய்ய வேண்டும். லக்னாதிபதி இல்லையா, லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி இல்லையா, அப்போது லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை, யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தருவார். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டாம் இடம் என்னன்னா ஆயுள் ஸ்தானம், கர்மஸ்தானம், மரணஸ்தானம், இதை தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், இன்சூரன்ஸ்லேருந்து வரக்கூடிய பணங்கள், இந்த விஷயத்தெல்லாம் நாம் அனலைஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டத்தை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரவல்லது தான் ஜோதிடம். ஜோதிடம் நமக்கு ஏன் எழுதி வச்சாங்க? அது இயற்கையாக அது என்ன நடக்குமோ அது அப்படியே நடந்துட்டு போனோம்னா இறைவன் அந்த ஜோதிடம் என்ற ஒரு அரிய பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்க மாட்டார். ஏன்னா எப்படியும் அப்படி தான் நடக்க போகுது. அப்புறம் ஏன் நம்ம ஜோதிடத்தை பார்க்கணும்?
ஆனால் இறைவன் என்ன சொல்கிறார், குரு பகவான் அகத்தியர் என்ன சொன்னார் அப்படின்னா, எப்பொழுது ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறதோ அன்றே அவருடைய விதி மாற்றி அமைக்கப்படும். அது நம்ம எப்படி மாற்றி அமைச்சிக்கணும் அப்படின்றதுனா, விதியை மதியால் வெல்லலாம். நிறைய பேர் என்ன விதியை புத்தி, அதாவது நம்மளோட மதி அப்படின்னா புத்தி அப்படின்னு சொல்லாங்க, புத்தியால் வெல்லலாம். அப்படி இல்லை, விதி என்பது நம்மளுடைய உயிர். அந்த உயிர் என்பது விதின்றது சூரியனை குறிக்கக்கூடியது, மதி என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது. அப்போ விதி என்றது லக்னத்தை குறிக்கக்கூடியது, அதாவது மதி என்றது சந்திரனை குறிக்கிறது, சந்திர ராசி. அதான இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்னலாம் மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை உணர்ந்து சந்திரனை கொண்டு பலன் அறிய வேண்டும். அப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன நடக்கும், நம்ம இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு மாற்று ஏற்பாடாக நாம் என்ன பண்ணலாம், இறைவனிடம் சரணாகதி தத்துவத்தில் இறைவா எனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு சில கஷ்டங்கள் நடக்க இருக்கிறது, இல்லை இந்த சந்தோஷங்கள் நடக்கிறது, அது சுபமாக நடக்கணும், கஷ்டங்கள் எனக்கு வராமல் இருக்கணும், இதெல்லாம் நாம் வேண்டி யார் யாருக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்கிறதோ அந்த கர்ம காரியங்களை அவர்கள் செய்தால், தர்ம காரியங்கள் செய்தால், அதாவது தர்மம் கர்மம் ரெண்டும் அவர்களிடத்தில் உண்டு. அவர்களுடைய கர்மா போக வேண்டுமானால் தர்மம் செய்ய வேண்டும். அந்த தர்மத்தின் செய்வதன் வாயிலாக அவர்களுக்கு பாக்கியம் பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாக இருக்கும். அதனால் மேஷராசி என்பவர்களே, இந்த காலகட்டத்தில் முருகர் வழிபாடை மேற்கொண்டு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுங்கள். யோகம் பாக்கியம் பலம் எல்லாம் இல்லம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.